இதே போல பணத்தை ஈர்க்கும் இல்லைன்னா வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு சத்தத்தை பத்தி விளக்க போறாரு.
சத்தம், அதான் சவுண்ட் அண்ட் லைட்ஸ். இது சொல்ல போகணுன்னாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இந்த சவுண்டு பார்த்தீங்களா, சவுண்டை கேட்கணும் அழகாக பிராஸில் பண்ணியிருக்காங்க. இதுமாதிரி நிறைய வேரியேஷன் சவுண்டு இருக்குது. அதான் கோயிலில் போனோன்னே நம்மளுடைய மனசு லயம் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்கு தான் முதல் பெல் அடிக்கும் போது அலைபாயிர மனசை வந்து ஒருநிலைப்படுத்தும் அந்த சவுண்டு போனோடனே. அப்போ அந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் அந்த சவுண்ட் அண்ட் லைட்ஸ், இந்த லைட்டுக்கு ஒரு அதிர்வு கொடுக்கும், ஒரு லைட்டுக்கு ஒரு கால் வரும். அப்போ அதிர்வு எங்காகும்? நம்ம உள்நாக்கில் ஒரு அதிர்வு இருக்கும், பிட்யூட்டரி கிளாண்டில் ஒரு அதிர்வு இருக்கும், தொப்புள் நாடியில் ஒரு அதிர்வு இருக்கும், மூளையின் இந்த சென்சார் பாயிண்ட் டி டுவெண்ட்டியில் ஒரு அதிர்வு இருக்கும். இந்த அதிர்வுகள் கொடுக்கும் பொழுது, இந்த ஸ்டிமுலேஷன் பாயிண்ட் வரும்பொழுது எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் ஒருநிலைப்படுத்தும் போது அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சிந்திக்கிறீங்களோ அது பாசிட்டிவ்க்கு போகும். அதனால தான் இந்த மணி மணியை பற்றி சொல்கிற மாதிரி இருக்காது. இதை வந்து சைனாவில் இருக்கக்கூடிய பெல் இருக்குது, அதுவும் இருக்குது, நான் காட்டுறேன். இதில் தான் இதை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலலாம் கிராமங்களில்
ஜி, அதனாலதான் இப்ப இந்த பூஜை பண்ணும் போதெல்லாம் மணி அடிக்கிறது அப்படின்றது.
ஆ ஆமாம் ஆமாம் அந்த மணி அடிக்கும்பொழுது ஒரு பெரிய சவுண்டு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாட்டு கழுத்தில் அந்த காலத்தில் வந்து ஆடி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
இது ஞாபகம் வரும். அது எதுக்காக மாட்டினாங்கன்னா மாடு தொலைஞ்சு போச்சுன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பக்கம். ஒரு வீட்டுக்கு ஒரு ஐம்பது நூறு மாடு இருக்கும் பண்ணையில் பட்டியில். அதே மாதிரி இந்த கிராமத்துக்குள்ளே இருக்கும். இந்த ஒரு சவுண்டுக்கே நான் இவ்வளோ பெரிய விளக்கம் சொன்னேன் இல்லையா? அப்போ அந்த கிராமம் நல்ல அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய வயலெல்லாம் நல்லா வந்து இந்த சவுண்டில் வந்து வளரும். ஏன்னா அந்த வைப்ரேஷன் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பிரைன்ட்டாக ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க, வளருவாங்க. அதேமாதிரி பால் நல்லா கறக்கும் இந்த மாடு. அப்போது பால் கறந்தால் அந்த வீட்டில் செல்வம் இருக்கும். அப்போது அந்த மாடு அதை கேட்க கேட்க அது ஒரு வகையான ஒரு எப்படி கண்ணன் புல்லாங்குழல் ஊதும் பொழுது பால் வந்து அந்த அளவுக்கு அழகாக சூப்பராக கறந்துச்சோ அதேமாதிரி பால் பெருக்கம் நல்லா இருக்கும். பால் பெருக்கம் இருந்தால் பணப்பெருக்கம் இருக்கும், பணம் பெருக்கம் இருந்தால் அந்த குடும்ப பெருக்கம் இருக்கும். அதனால தான் இந்த சவுண்டு சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ இந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும் போதே ஒரு நல்லாவே சவுண்ட் இருக்கும். இந்த சவுண்டு ஒரு நூறு மாடு இருந்தால் எப்படி இருக்கும், கல கல கலன்னு இருக்கும்ல. அந்த கிராமமே எப்படி இருந்துச்சுன்னா அப்படி இருக்கும். அதான் அந்த வைப்ரேஷன் சவுண்டு. அந்த மியூசிக் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ட்ரீட்மெண்ட்னே சொல்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு பேஷண்ட் இருக்கிறாங்க, ஒரு தீர்க்க முடியாத நோயில் இருக்காங்கன்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு இந்த சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க உயிராற்றல் பெருகும், பேராற்றல் ஆகும். ஸோ அதனால் இந்த மணியை பற்றி நான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மணியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டிஃப்ரென்சியேஷன் இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே மணியோசையோடையே போகணும் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா சவுண்டு நிறையாவே இருக்கும். இப்படி தான் அந்த கிராமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுண்டு.
எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஏழு ஸ்வரங்கள், இந்த சவுண்டை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். இதேமாரி தான் இந்த ஏழு ஒரு இதுக்கே எப்படி இருக்குன்னா, அந்த கிராமங்கள்ல அவ்வளோ மாட்டு கழுத்துலையும் இந்த மாதிரியான சவுண்ட்ஸில் வச்சுருந்தாங்களே, அவ்வளோ சவுண்டு. இந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்களே, கிராமமே அந்த இடத்துல நல்ல வைப்ரேஷன் இருக்கும், கெட்டது இருக்காது. அந்த கிராமமே செல்வ செழிப்போடு இருந்திருக்கும். அந்த கிராமமே செல்வ செழிப்பு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சி தான் இன்னைக்கு வந்து இதை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இன்னைக்கு இதை பேஸ் பண்ண அந்த சவுண்டு, இந்த சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தேவதைகளுக்கு பிடிக்கும், ஆனால் பேய் பிசாசுகளுக்கு பிடிக்காது. ஏன்னா ஓடிடும். இந்த சவுண்டு வந்து பாருங்கள் டிஃப்ரென்சியேஷன். ஸோ இது பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையும் இது இருக்கணும். ஸோ இந்த ஒலி அலைகளோடு சில விஷயங்களை இன்னும் நாங்கள் சொல்கிறேன். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஒலி அலை பண விஷயத்துக்கும் மன அமைதிக்கான விஷயத்துக்கும் ஆலயம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மனம் லயக்க வேண்டும். அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டினா அது ஒரு பூஜை ரூம் இருக்கும். அந்த பூஜை ரூமில் எதுவாகிறாயோ அதுவாவாய். நான் இந்த கான்செப்ட் நிறைய பேருக்கு சொல்லுவேன். சொல்லுவாங்க ஒரு சிலை இருக்குது. இப்போ இந்த சிலையை பற்றி பார்க்கும்போது ஒன்று சொல்கிறேன். நார்மலாக இது புத்தர் சிலை, அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முருகன் சிலை, இதேமாதிரி சிலைகள் நிறையா இருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஒரு அழகான ஒரு காட்சி பொருள், அது ஆட்சி பொருள். ஏன் அது ஆட்சி பொருள்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எதுவா ஆகிற